ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதம் பார்க்கலாம். வெண்டைக்காய் குழம்பு, மதியம் களி. குட்டீஸ் லஞ்சுக்கு வந்து கீரை குழம்பு செஞ்சிருக்கேன். அப்படியே வாங்க ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. உடச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா உள்ள நல்லா ராகி லட்டு செஞ்சு வச்சிருக்கேங்க. கொப்பரை தேங்காய் போட்டு செஞ்சிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ரெசிபி பார்த்து நீங்களும் உங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி நிறைய சமைச்சு வச்சிருக்கேன். என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான டிஷ் தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதம் பார்க்கலாம். நல்லா சுட சுட வந்து சாதம் வச்சு வச்சிருக்க பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இட்லி செஞ்சு வச்சிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டாங்க. 2 இட்லி தாங்க இருக்கு. அடுத்ததா வந்து இட்லிக்கு காம்பினேஷனா கடல மாவு குழம்பு செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த குழம்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு, மதியம் களி செய்யறோங்க. அதனால வந்து வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு வச்சுட்டேன். களிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வெண்டைக்காய் குழம்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா குட்டீஸ் லஞ்சுக்கு வந்து கீரை குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. தக்காளி தொக்கு தான் செய்யலான்னு இருந்தேன். கீரை வாங்கிட்டு வந்ததும் கீரை போட்டு கீரை கடைஞ்சி வச்சுட்டேன். அடுத்ததா பொரியல் இல்லைன்னா எப்படி, அதனால பொரியலும் செஞ்சுட்டேங்க. பீட்ரூட் பொரியல் தான் செஞ்சிருக்கேன். அப்படியே வாங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேசரிங்க. எப்பயும் செய்வோம்ல அதே போல வந்து பாத்தீங்கன்னா கேசரி செஞ்சு வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கம்பு மாவு வச்சு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா லட்டு செஞ்சிருக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. உடச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா உள்ள நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்குங்க. இந்த லட்டு செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து குட்டீஸோட ஸ்கூல் வந்து ஃபுட் ஃபெஸ்டிவலுங்க. அதனால வந்து வீட்லயே பாத்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 4 வகையான ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்காங்க. டைம் இல்லைங்க, அதனால வந்து 4 தான் செஞ்சிருக்கிறேன். டைம் இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமா செஞ்சிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா ராகி லட்டு செஞ்சு வச்சிருக்காங்க. கொப்பரை தேங்காய் போட்டு செஞ்சிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து சத்து மாவுங்க. இந்த பால்வாடியில எல்லாம் கொடுப்பாங்கல்ல சத்து மாவு, அதை வச்சு சூப்பரா வந்து கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும் சமையல் வந்து. வாங்க இதெல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸ் எப்படி பேக் பண்றேன்னு சொல்லி பாக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிக்கிறேன். கவினோட பாக்ஸ் சாதம் போட்டுக்கிறேன். போதுமா? சரி. அடுத்ததா வந்து கொஞ்சமா வந்து பொரியல் வச்சுக்கிறேன். இதுல அங்க உட்காந்து எழுந்து போ, போய் ரெடியா போ. கடையில வந்து லஞ்ச் பாக்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிடலாங்க. பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்நாக்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸ்நாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 8 பேர் போட்டு வைக்க பாருங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து 5 பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் போட்டு வைக்க போறேன். இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்க போறாங்க. கலர் தாங்க போடணும் போறாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேவா, ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே குட்டீஸ். நம்ம சேனல்ல பாக்குற குட்டீஸ்க்கெல்லாம் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. கடகடன்னு பேக் பண்ணிடலாம்ப்பா. காலையில பாத்தீங்கன்னா 5 மணிக்கு வந்தா 5 மணிக்கு இருந்தும் பாத்தீங்கன்னா எங்குமே வந்து வேலை முடியலப்பா. வேலை பாட்டுக்கு வேலை போய்கிட்டே இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கீரை கடையல். இது வந்து டக் டக்குன்னு போட்டு வச்சுருந்தாங்கப்பா. இன்னைக்கு ரொம்ப லென்த்தா போக போகுது வீடியோ. வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுக்கிறதெல்லாம் வந்து 1 2 வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை வச்சுக்கிறாங்க. 2 கொழுக்கட்டை வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இடம் இருந்தா இன்னும் 2 வச்சுக்கலாம். இது 2 வச்சுக்கிறேன். 2 2 வச்சுக்கலாம்ப்பா. இதுவே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. கேசரி வந்து பாத்தீங்கன்னா தனியா இது போல வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம். இது போல வந்து பாக்ஸ்ல கொஞ்சமா போட்டு வச்சுட்டோம்னா சூப்பரா இருக்கும். இப்போ அதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட பாக்ஸையும் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இவங்க சாப்பிட்றாங்களா என்னன்னே தெரியலப்பா. ஆனா எடுத்து போறேன் எடுத்து போறேன் ஒரு வாரமா இது வேணும் அது வேணும் இது செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க குட்டீஸ். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சாப்பிடுற அளவுக்கே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம். கவின் மட்டும் 2 2 போட்டுக்கலாம். சாப்பிடறானா என்னன்னு தெரியல. இதுலயும் 2 2 போட்டு வச்சுக்கிறேன். நீங்களாம் உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்களாம் என்னென்ன ஸ்நாக்ஸ் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பூ அரிசிக்கு மட்டும் 3 வச்சுக்கலாம். அடுத்து வேற பாக்ஸ் அடுத்து கேசரி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் ஐட்டமே அதிகமா இருக்கு, பாக்கிறதுக்கே வந்து கண்ணுக்கு நிறைவா இருக்குப்பா. சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சமையல் எல்லாம் சூப்பரா வந்து சமைச்சாங்க. இதெல்லாம் நானே தாங்க சமைச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெசிபி ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, ரெசிபி வந்து ஷேர் பண்றேன். இந்த 2 லட்டு செஞ்சுக்கிற ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வருங்க, பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சுப்ரதர்ஷினிக்கு.
அவங்களுக்கு வச்சுக்கிறேன். கேசரி வைக்கலப்பா, இதுல வச்சா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துரும். அதனால இது மட்டும் வைக்கிறேன். அடுத்ததா ரெண்டு மூணு வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா பாத்தீங்கன்னா எல்லாமே வச்சுட்டு போலதான் இருக்கு. எடுத்து வைக்கும் போது தான் தெரியும் எந்த எந்த பாக்ஸ் எப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுது. எடுத்து வைக்கும் போது அவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஹெல்த்தியான லட்டுங்க இதெல்லாம். கண்டிப்பா ரெசிபி பார்த்து நீங்களும் உங்களோட வீட்டுல இதே போல வந்து சமைச்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாங்க. வாங்க சாப்பிடலாம். பாய்.